பேசுங்க.
அன்புள்ள நண்பர்களே, வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் சிந்தனைகளின் நந்தவனம் என்ற தலைப்பில் அனுபவங்கள் பழமை என்று புதிய தலைப்பிலும் பேசியிருந்தேன் உங்களிடம். அது உங்களுக்கு ஆர்வமாக இருந்ததா இல்லையா என்று எனக்கு தெரியாது. பழைய செய்திகள் சொல்லப்படுகிற பொழுது அதிலே உற்சாகம் இருக்கும் என்று எதிர்பார்ப்பதை விட அதிலே உண்மை இருக்கிறது என்பதை பற்றி மட்டுமே நான் யோசிக்கிறேன். நான் பேசுகிற கருத்துக்கள் உங்களுக்கு பயன்படுமானால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஒவ்வொரு மனிதனுடைய அனுபவங்களும் இன்னொருவரை சரியாக நடந்து கொள்வதற்கு தூண்டுகோலாக இருக்குமானால் அதுதான் அந்த மனிதனுக்கு கிடைத்த அனுபவங்களின் வெற்றியாகும். அனுபவத்தை பற்றி நாம் சராசரியாக எல்லோரும் சொல்கிற ஒரு பழமொழி உண்டு. அனுபவம் என்பது வழுக்கை விழுந்ததற்கு பிறகு கிடைக்கிற சீப்பு என்பார்கள். அது ஒரு ஒரு வகையில் உண்மைதான். அந்த உண்மையை முதலிலேயே புரிந்து கொண்டால் வழுக்கை விழுவதற்கு முன்னாலேயே அனுபவங்களின் மூலம் நம்முடைய தலையை சிறப்பாக வாரி அழகுபடுத்திக் கொள்ளலாம் என்கின்ற முயற்சி தான் இது. நான் முதல் முதலில் பேசிய அந்த பகுதியில் என்னுடைய மருத்துவமனை தகவல்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்னுடைய உடல்நிலை சிறப்பாக மாறுவதற்கு மருத்துவத்துறையின் அறிவார்ந்த பெருமக்கள் துணை செய்தார்கள். உதாரணமாக சொன்னால், நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து என்னை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்கிற நேரத்தில் இங்கு விழுப்புரத்தை சார்ந்த மிகச்சிறந்த மருத்துவர் ஏ எஸ் ராஜேந்திரன் என்பவர் சொன்னார், ஒரு முயற்சி செய்து பாருங்கள், வேண்டுமானால் பாண்டிச்சேரியில் கொண்டு போய் பார்க்க முடியுமா என்று பாருங்கள். ஏனென்றால் அங்கே மருத்துவ வசதிகள் இருக்கிறது, மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறது. ஒருவேளை கடவுள் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்தால் பிழைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கலாம், ஆனால் விரைவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று என் மனைவியரிடம் வற்புறுத்தினார். அதன் அடிப்படையில் அங்கே போன பிறகு போ போகிற வழியிலே இருந்தது பத்மாவதி மருத்துவமனை. அந்த பத்மாவதி மருத்துவமனையில் நான் அனு அனுப்பப்பட்ட நேரத்தில் அங்கே இருந்த டாக்டர் மிகச்சிறந்த டாக்டர். அவர் நாச்சியப்பன் என்ற பேராசிரியர். அவர் என்னை கவனித்து காக்கும் பொருட்டு நிறைய சிகிச்சைகளை கொடுத்தார். நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த விவரங்களை எல்லாம் தெளிவாக சொல்வதற்கு உங்களுக்கு போர் அடிக்கும் என்பதனால் அதை சொல்ல நான் விரும்பவில்லை.
ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்ல வேண்டும். நான் மரணித்து கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு தோன்றியது. ஆனாலும் கூட நான் வாழ வேண்டும் என்று நினைத்தேன். வாழ்க்கை திரும்ப கிடைக்கும் என்று நான் நம்பினேன். இந்த நம்பிக்கை என்னை காப்பாற்றியது என்று நான் கருதினேன். உண்மையோடு இப்போதும் நம்புகிறேன். ஒரு உதாரணமாக சொல்வார்கள், யாராவது ஆபத்திலே இருந்தால், என் நண்பர் சொல்லியிருக்கிறார், ஆபத்திலே இருந்தால் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும், அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்ற வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஒரு நண்பர் கார் ஆக்சிடென்டிலே ரத்தம் கொட்ட கொட்ட கிடக்கிறார். பார்க்க போன ஒருவர் பார்த்து இந்த இரத்த போக்கை நிறுத்த வேண்டும், என்ன செய்வதென்று புரியவில்லை. கையிலே இருந்த துணியை வைத்து கட்டினார். கட்டியதோடு நிற்காமல் பக்கத்திலே ஒரு மருந்து கடை இருந்தது. அங்கே போய் ஒரு மாத்திரை கேட்டார், கிடைக்கவில்லை. ஆனால் கையிலே இருந்த ஜெலுசில் என்ற ஏதோ ஒரு மாத்திரையை அந்த மனிதனுடைய வாயிலே போட்டுவிட்டு சொன்னார், இந்த மாத்திரை லேசாக இனிக்கும், இருந்தாலும் இது போய்கொண்டிருக்கிற இரத்த போக்கை தடுக்கும், எனவே இதை அப்படியே வென்று தின்று விடுங்கள் என்று சொன்னார். அவரும் தின்று விட்டார். இவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன போது ரத்தம் நிறைய வெளியேறி இருக்கிறது, ஆனாலும் உரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள், காப்பாற்றப்படுவார் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்ல சொல்வதற்கு என்ன காரணம்? அந்த நோயாளிக்கு, பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு நம்பிக்கையை ஒரு மாத்திரை என்ற வடிவில் கொடுத்தார். உதாரணமாக சொல்வார்களே, வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்பிக்கை வர வேண்டும். போர் தொடுக்க போகிற பொழுது வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று படைத்தளபதியும் படை வீரர்களும் ஆலோசிக்கிற நேரத்தில் நாம் ஒரு நாணயத்தை சுண்டிவிட்டு பார்ப்போம், தலை விழுந்தால் வெற்றி பெறலாம், பூ விழுந்தால் படையெடுக்க போக வேண்டாம் என்று முடிவெடுப்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலேயே அவர்கள் சுண்டிவிட்டு பார்க்கிற போது தலை விழுந்தது. தலை விழுந்தவுடன் போருக்கு போனார்கள், வென்றார்கள் என்று அண்மையிலே நான் ஒரு செய்தியை படித்தேன். அதே போன்றதுதான் இதுவும். ஆனால் அந்த அந்த கதையில் என்ன வருகிறது என்றால், அந்த அந்த நாணயத்தின் இரண்டு பக்கமும் தலைதான் இருந்தது. ஒரு மனிதனை நம்பிக்கை ஊட்டுவதற்கு நாம் தெளிவான முடிவை உதவியை செய்ய வேண்டும். அந்த உதவியை செய்தால்தான் பிறருக்கும் உதவியாக இருக்கும். சுய நம்பிக்கை ஒன்று, பிறர் தருகிற நம்பிக்கை ஒன்று, கடவுள் நம்பிக்கை ஒன்று. இந்த மூன்றும் சரிவிதத்தில் இருந்தால் எந்த துன்பங்களையும் நாம் கடந்துவிட முடியும் என்பதை என் வாழ்க்கையின் அனுபவத்தில் நான் கண்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எனக்கு திறந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி என்ற சர்ஜரிக்கு பிறகு இப்போது இருபத்தி ஓரு ஆண்டுகள் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மிக பலவீனமாக இருந்தாலும் கூட என்னால் பேச முடிகிறது, பொதுக்கூட்டங்களுக்கு செல்ல முடிகிறது, இலக்கிய கூட்டங்களிலே கலந்து கொள்ள முடிகிறது, பல நடவடிக்கைகளில் ஈடுபட முடிகிறது, புத்தகம் எழுத முடிகிறது. இதையெல்லாம் என்னால் செய்ய முடிகிறது என்றால் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை இளைஞர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையை நமக்கு தருகிறவர்கள் யார்? நண்பர்கள். இந்த நம்பிக்கையை நமக்கு தருகிறவர்கள் நம்மோடு இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள். நாம் யாரை நம்புகிறோமோ அந்த கடவுள். இந்த மூன்று நம்பிக்கையும் இணைந்துதான் நாம் நடைபோட முடியும். இந்த நடைபோடுவதற்கான வாய்ப்பை தொடர்ந்து செய்ய வேண்டும். என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கு பயன்படும் என்று கருதுகிறேன். உதாரணமாக சொன்னால், நான் ஒரு தடவை என் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொன்னேன்.